மேற்கு மலை தொடரில் உள்ள அத்தனை வழிகளிலும் பயணித்திருக்கின்றேன், அதை பதிவு செய்திருக்கின்றேன். மலைகளில் நான் மேற்கொண்ட பயணங்கள் குறித்து மட்டும் 300 பக்கங்கள் எழுதி வைத்திருக்கின்றேன். இப்போது நான் நிற்பது வால்பாறை போகும் உடுமலை பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறை போகும் சாலை. இதோ அருகே தெரிவது திருமூர்த்தி ஆழியாறு. ஆழியாறு வழியாகத்தான் வந்தோம். அறிவு திருக்கோயில் வழியாக பார்த்தோம், ஆழியாறு அணையை பார்த்தோம். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது அதோ தெரிவதுதான் ஆழியாறு முழு தோற்றம். இங்கே இப்போ பல இடங்களில் வண்டியை நிறுத்தக்கூடாது என்று தடை போட்டிருக்கிறார்கள். படங்கள் எடுப்பதற்கு உடன் நண்பர்கள் ஜெயக்குமார் அவர் ஆனந்த் வந்திருக்கின்றார்கள். இன்றைய பயணத்தில் ஒரு முதலாவது இங்கேருந்து இதுக்கு நாங்கள் மூணாறு செல்வதற்காக முயற்சி செய்தோம். ஆனால் அந்த பாதையில் 3 மணி நேரம் போக்குவரத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதனால் உடனே பயணத்தை திட்டத்தை மாற்றிக்கொண்டு இந்த வால்பாறை பக்கம் வந்து விட்டோம். இன்றும் நாளையும் இந்த பகுதியில் ஒரு சுற்று உங்களுக்கு பல செய்திகளை தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கிறேன்.